அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Thuppariyum Sambu Tamil நாவல். இன்று நீங்கள் கேட்கப் போகும் அத்தியாயம் சிங்கப்பூர் சிங்கம். பட்டணத்து ஜனங்கள் திடீரென்று ஒரு நாள் சிங்கப்பூர் சிங்கத்தை பற்றி கேள்விப்பட்டார்கள். அவர்களுடன் கூடவே சாம்புவும் கேள்விப்பட்டான். ஆனால் சாதாரண ஜனங்களுக்கும் சாம்புவுக்கும் வித்தியாசமில்லையா? சாம்பு அந்த வித்தியாசத்தை நிரூபித்துக் கொள்வதற்காகவே போலும் ஒரு கட்டுரை எழுதினான். கட்டுரையின் அடியில் தன் பெயரை போட்டுக்கொள்ளாமல் பொடியன் என்ற புனைப்பெயரை போட்டுக்கொண்டான். சிங்கப்பூர் சிங்கத்தின் வேலைகள் போலீஸ் இலாக்காவை எத்தனையோ இடங்களில் திணற அடித்திருக்கின்றன. இத்தனைக்கும் அந்த சிங்கத்தினிடம் ஒளிவு மறைவு என்பதே இல்லை. இதோ கொள்ளையடிக்க வருவேன் என்பான். அதே நேரத்தில் வருவான். தன் காரியத்தை சாதித்து கொண்டு போவான். அவனை குறுக்கிட்ட பேர் மதிகெட்ட பேர்தான். போலீசார் ஒவ்வொரு இடத்திலும் அவனை பிடிக்க எத்தனையோ முயற்சிகள் செய்து பார்த்தார்கள். கையில் அகப்படுவது போல் இருப்பான். சமயத்தில் எப்படியோ கழன்று கொண்டு விடுவான். அப்பேற்பட்ட சிங்கப்பூர் சிங்கம் பம்பாயில் கிட்டத்தட்ட சிக்கிக் கொண்டவன் தப்பித்து கொண்டான் என்ற செய்திதான் பத்திரிகைகளில் வெளியாயிற்று. அதனுடன் ஒரு வதந்தியும் கிளம்பியது. சிங்கப்பூர் சிங்கம் பட்டணத்துக்கு வந்திருக்கிறான் என்பதுதான் அந்த வதந்தி. பட்டணத்து ஜனங்கள் பீதியடைந்தார்கள் என்பதை சொல்ல வேண்டியதில்லை. போலீசார் ஜரூர் அடைந்தார்கள். சாம்பு முன் கூறியபடி பொடியன் என்ற புனைப்பெயரில் அந்த கட்டுரையை எழுதினான். அவனை போலீஸ் இலாக்கா உதவி கோரியிருந்தது. அன்று தான் பம்பாயிலும் இருந்திருந்தால் சிங்கப்பூர் சிங்கம் இன்று பட்டணம் வந்திருக்க மாட்டான். சர்க்கார் சாப்பாடு சாப்பிட்டு கொண்டு அரசாங்கத்துக்கு கல் உடைத்து கொண்டிருந்திருப்பான் என்று தைரியமாக எழுதிவிட்டான். பத்திரிகையில் அது வெளியான அன்று சாம்பு மார்பை பார்த்து கொண்டு வெளியே உலாவச் சென்றான். சாம்புவின் மனதில் பெருமை நிரம்பியிருந்தது. அஸ்தமித்த பிறகுதான் சாம்பு வீட்டுக்கு திரும்பினான். உதடுகளை குவித்து ஏதோ ஒரு பாட்டை மனம் வந்தவாறு ஊதிக்கொண்டு வீட்டில் நுழைந்தான். அந்த ஊதல் சட்டென்று நின்றது. ஏனென்றால் அறையில் மின்சார விளக்கு அவன் ஏற்றும் முன்பே ஏற்றப்பட்டது. திகைத்து நின்ற சாம்புவின் பின்புறம் ஓர் ஆள் அஜானுபாகுவாக நின்றான். திடீரென்று உடலிலிருந்த ரத்தம் அனைத்தும் சாம்புவின் மண்டைக்கேறியது.
வயிற்றில் பளிச்சென்று ஓர் அக்னி ஜுவாலை வீசிய உணர்ச்சி ஏற்பட்டது. அந்த ஆளின் கையில் ஒரு கைத்துப்பாக்கியை கண்டதும் சாம்பு அலறிக்கொண்டு உள்ளே ஓடலானான். டேய் நில் என்று உத்தரவு கொடுத்தான் அந்த மனிதன். சாம்பு ஒரு சிறு அபிநயக் கச்சேரி செய்து அசையாமல் நின்றான். திரும்பு என்று மற்றொரு உத்தரவு பிறந்தது. சாம்பு திரும்பினான். வாயை திறக்கவும் அவனுக்கு சக்தி இல்லை. அடே, என்னை தெரியுமா உனக்கு? நான் தான் சிங்கம், சிங்கப்பூர் சிங்கம். என்னை பிடித்து கொடுத்து விட முடியும் என்று எழுதினாயே, அதற்கு உனக்கு தைரியம் இருந்தால் ஏண்டா புனைப்பெயரில் எழுதினாய்? ம்? சாம்புவுக்கு உடம்பு உதற ஆரம்பித்தது. பற்கள் வெடவெடவெட என்று நடுங்கிக் கிட்டின. அது he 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 விளையாட்டுக்கு he he என்றான். ஆனால் முடிக்கவில்லை. எச்சக்கலை நாயே, நீ துப்பா கண்டுபிடிப்பவன்? உன் மூஞ்சியிலேயே துப்புகிறேன் பார். என் மேலே கை வைக்க உன் முப்பாட்டன் வந்தாலும் முடியாது தெரியுமா? தெரியும்னா, உங்க மேலே எனக்கு ரொம்ப பக்தினா. நீ பேசாதே. உன் முட்டாள் மூஞ்சியை இப்போதே நான் சிதறடித்து விடுவேன். ஆனால் அனாவசியமாக ஒரு நாயையும் நான் கொல்லுவதில்லை. இனி என் குறுக்கே வந்தாயென்று தெரிந்தால் நீ அங்கேயே செத்தாய் தெரியுமா? ஆமாம், அங்கேயே தீர்த்து விடுவேன். இது சத்தியம். நான் வரதில்லை. முன்னாலேயே நான் முடிவு செய்து விட்டேனே அதை. பேசாதே, நான் சொல்வதை கேளு. உன் வேலை எனக்கு தெரியும். நீ முட்டாள். கட்டுரை எழுதினது கூட ஏதோ தந்திரமாயிருக்கும்னு சொன்னார்கள். இப்போ முட்டாள் வேஷம் போட்டுவிட்டு ஏதாவது விஷமம் செய்தாயோ என்று அவன் சொல்லும்போது துப்பாக்கி பயங்கரமாக ஆடியது. சாம்பு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்துவிட்டான். நீங்கள் இருக்கும் திசை நான் திரும்புவதில்லை என்றான். என்னை பற்றி என்ன கேள்விப்பட்டாலும் போலீசுடன் நீ சேர்ந்து கொள்ள மாட்டாயே? இல்லை, இது சத்தியம், சத்தியம், சத்தியம். தவறினாயோ தீர்ந்தாய். என் ஆள்கள் என்னை சுற்றியிருக்கிறார்கள். சாம்பு, உன் உசிரை வேம்பாயடித்து கொள்ளாதே. விளக்கு டக்கென்று அணைக்கப்பட்டது. சாம்பு 2 நிமிஷங்கள் பிரமித்து நின்றான். மறுபடி சாம்பு விளக்கை போட்டு பார்த்தபோது அறை காலியாயிருந்தது. கண்ணை கசக்கிக் கொண்டான். இதெல்லாம் உண்மையாக இருக்குமோ? அல்லது கெட்ட சொப்பனமாயிருக்குமோ? பித்த உபரியினால் ஏற்பட்ட பிராந்தியாக இருக்குமோ?
உண்மை உண்மை. இல்லாவிட்டால் உடம்பு ஏன் இப்படி துடிக்கிறது? துப்பறியும் தொழிலே, நீ என் உயிருக்கல்லவா உலை வைத்துக் கொண்டிருக்கிறாய்? உன்னை இன்றே ஒழித்து தீருவேன். நாளை காலை நான் பெங்களூர் போகிறேன். போலீஸ் இலாக்கா தேடி தேடி ஓய்ந்த பிறகு திரும்புவேன் என்று முடிவு செய்தான். அவன் மனம் அடைந்திருந்த வேதனையில் வாசலில் ஒரு மோட்டார் வண்டி வந்து நின்றதையும் இன்ஸ்பெக்டர் கோபாலன் பக்கத்தில் வந்து நின்றதையும் அவன் கவனிக்கவில்லை. கோபாலன் சாம்புவின் முதுகை தடவி கொடுத்தார். உம்மால் இன்று ஒரு காரியம் நடக்க வேண்டியிருக்கிறது என்றார். நான் பெங்களூர் வரைக்கும் இப்போது ஓட வேண்டியிருக்கிறது என்றான் சாம்பு. யாராவது கேட்டால் சிரிப்பார்கள். குளிர்காலத்தில் யாராவது போவார்களா? தவிர இங்கே உமக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கிறது. இன்றைக்கு பேப்பர் படித்தீர்களா சாம்பு என்று கேட்டார் இன்ஸ்பெக்டர். பேப்பரில் என்ன இருக்கிறது மண்ணாங்கட்டி? அதையும் நான் கொஞ்ச நாள் தொடப்போவதில்லை. நான் சொன்னதை புரிந்து கொள்ளாமல் பேசுகிறீர்களே சாம்பு. யாரோ ஒரு முட்டாள் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறான். அவன் யார் என்று இன்னும் விசாரிக்கவில்லை. அந்த முட்டாள் சொல்கிறான், சிங்கப்பூர் சிங்கத்தை அவன் பிடித்து விடுவானாம். எப்படி இருக்கிறது? சாம்புவுக்கு தன்னை இன்ஸ்பெக்டர் இப்படி மறைமுகமாக முட்டாள் என்றது மிகவும் மனதை வருத்தியது. கட்டுரை எழுதியது நான் தான் என்பதை அப்போதே வெளிப்படுத்தி அந்த முட்டாள் பட்டத்தை ஸ்திரப்படுத்திக் கொள்ள சாம்பு விரும்பாததால் பல்லை கடித்து கொண்டு நின்றான். இன்ஸ்பெக்டர் சற்று பரபரப்புடன், அது இருக்கட்டும் சாம்பு, இன்று ராத்திரி நீர் போலீஸ் ஆபீஸுக்கு வந்து விடுங்கள். சிங்கப்பூர் சிங்கம் இங்கே வந்திருக்கிறான் என்று தகவல் கிடைத்திருக்கிறது. சிஐடிகள் ஜரூராக சல்லடை போட்டு அலசி வருகிறார்கள். சரி, சந்தோஷம். அவர்கள் பிடித்து விடுவார்கள். சேச்சே, அது பாட்டுக்கு அது, நீர் பாட்டுக்கு நீர். எழுந்திரும், சொல்கிறேன். சாம்பு அசைந்து கொடுக்கவில்லை. நான் வரவில்லை என்றான். என்ன விளையாட்டு? எழுந்துரும் என்றார் இன்ஸ்பெக்டர். நான் சொல்லிவிட்டேன். என்ன சொல்லிவிட்டீர்? நீர் இந்த மாதிரி இருந்ததே கிடையாதே, பயப்படுகிறீரா என்ன என்று வினவினார் கோபாலன். சாம்புவுக்கு உண்மையில் இன்ஸ்பெக்டர் வந்ததே பிடிக்கவில்லை. சிங்கப்பூர் சிங்கம் இதை தவறாக எண்ணிக்கொண்டு போகிற போக்கில் தன்னை ஏதாவது செய்வானோ என்ற பயம் வேறு பற்றி கொண்டது. பயப்படுகிறீரா என்று கோபாலன் கேட்டபோது ரோஷம் பற்றி கொண்டு வந்தது.
இன்ஸ்பெக்டர், என்னையா கேட்கிறீர்கள் அந்த வார்த்தை என்றான். பின் ஏன் தயங்குகிறீர்? எனக்கு இஷ்டமில்லை, அவ்வளவுதான். இஷ்டமில்லாவிட்டால் நான் வேலை செய்வதில்லைதான். நான் யாருக்கும் சேவகனில்லை, ஞாபகம் இருக்கட்டும் என்றான் வீராப்பாக. ஹம் என்றார் கோபாலன். இஷ்டமிருந்தால் தான் நகருவீராக்கும். நகருவேனா? அந்த சிங்கப்பூர் சிங்கத்தை என் வீட்டு வாசலில் வரவழைத்து உம்மை கொண்டு விலங்கு மாட்டச் சொல்வேன், தெரிந்ததா? ஆனால் எனக்கு இஷ்டமில்லை. இதற்கு பிறகு எவ்வளவோ மன்றாடி பார்த்தார் இன்ஸ்பெக்டர். பேச்சு முற்றியது. சாம்புவை இன்ஸ்பெக்டர் திட்டினார். இன்ஸ்பெக்டரை சாம்பு திட்டினான். உம்மை முகாலோபனம் செய்ய மாட்டேன் என்றார் கோபாலன். நான் துப்பறியும் வேலையையே விட்டு விடுகிறேன். உம் தயவு எனக்கு வேண்டாம் என்றான் சாம்பு. கடைசியில் கோபாலன் கோபமாக வீட்டுக்கு வெளியே வந்தார். மோட்டாரில் ஏறும் முன்பு ஒரு யோசனை தோன்றியது. சாம்பு இதற்கு முன்பு இப்படி இருந்ததே இல்லையே, இதில் என்ன மர்மம் இருக்க முடியும்? சாம்பு சொன்ன வார்த்தை, இஷ்டமிருந்தால் அந்த சிங்கப்பூர் சிங்கத்தை என் வீட்டு வாசலுக்கு வரவழைப்பேன் என்றது நினைவுக்கு வந்தது. ஒரு கால் அப்படி சாம்பு ஏதானும் செய்வானோ? எதற்கும் சாம்புவின் உதவிக்கு இரண்டொரு போலீஸ்காரர்கள் மஃப்டியில் இருக்கட்டும் என்று எண்ணினார். உடனே இரண்டு பேரை வாசலில் காவலுக்கு வைத்துவிட்டு மோட்டாரில் போய்விட்டார். இன்ஸ்பெக்டர் கோபாலன் சாம்புவின் வீட்டுக்குள் நுழைந்ததை வெளியில் ஓர் ஆசாமி கவனித்துக் கொண்டே இருந்தான். அவன் உடனே சிட்டாக பறந்து சென்று சிங்கப்பூர் சிங்கத்திடம் தான் கண்டதை உடனே சொன்னான். சிங்கம் தலையை ஆட்டிக்கொண்டான். அன்றிரவு அவன் மஞ்சபுரம் ஜமீன்தார் மாளிகையை பார்த்திருந்தான். அதை முடித்து கொண்டு பிறகு சாம்புவை முடிக்கலாம் என்று உருமினான். சாம்புவின் முகம் ஒரு சமயம் சிங்கப்பூர் சிங்கத்துக்கு சிரிப்பு மூட்டியது. என்ன அசடு வழிகிறது, இவன் எங்கே நாம் எங்கே என்று எண்ணினான். அது வேஷமாயிருக்கலாமோ? உண்மையில் சாம்பு அவ்வளவு அசடு மாதிரி வேஷம் போட்டிருந்தானால் அவன் யமகாதகனாயல்லவா இருப்பான் என்று எண்ணிய போது சிங்கப்பூர் சிங்கத்துக்கு சிறிது திகில் உண்டாயிற்று. இன்ஸ்பெக்டர் கோபாலன் வந்து சாம்புவை பார்த்தது அவனை மேலும் கவலைக்குள்ளாக்கியது. ஆனால் அந்த சிங்கம் இதற்காகவெல்லாம் மஞ்சபுரம் ஜமீன்தார் மாளிகையை மறக்கவில்லை. இன்ஸ்பெக்டர் கோபாலன் சாமான்யமான ஆசாமி அல்லவே.
சிங்கப்பூர் சிங்கம் ஏற்பாடுகள் அவருக்கு சிறிது கிடைத்தன. அவைகளைக் கொண்டு பஞ்சபுரம் ஜமீன்தார் வீட்டுக்கு ஆபத்து நெருங்குகிறதென்று கண்டுகொண்டார். சிங்கப்பூர் சிங்கம் ஜமீன்தாரை எழுப்பி இரும்பு பெட்டி சாவிக்காக அதட்டிக் கொண்டிருந்த அதே சமயம் 20 போலீஸ்காரர்கள் வீட்டை சூழ்ந்து கொண்டிருந்தார்கள். தனக்கு ஆபத்து நெருங்குகின்றதென்பதை சிங்கப்பூர் சிங்கம் தெரிந்து கொள்ள வெகுநேரம் பிடிக்கவில்லை. ஜமீன்தார் உடல் வெடவெடவென்று நடுங்க சாவிகளை எடுத்து கொண்டிருந்த போது அவன் ஜன்னல் வழியே கீழே பார்த்தான். போலீஸ் உடையணிந்த ஓர் உருவம் மெல்ல செடிகளினூடே குனிந்து வருவது தெரிந்துவிட்டது. சாம்பு துரோகம் செய்துவிட்டான் என்று உடனே அவன் மனம் கூறியது. பம்பாயிலும் டில்லியிலும் கல்கத்தாவிலும் பெரிய பெரிய பேங்குகளில் அவன் புகுந்தபோது கூட அவனை மறிப்பார் யாருமில்லை. அவன் எங்கே கொள்ளையடிக்கப் போகிறான் என்பது கொள்ளையடித்து முடியும் வரை மர்மமாகவே இருக்கும். இங்கே என்னடாவென்றால் யாரோ நாசமா போகிற சாம்புவினால் முன்கூட்டி போலீஸ்காரர்கள் அவனை வளைத்து கொள்கிறார்கள் என்றால் காயமடைந்த சிம்மத்தின் கோபம் இந்த சிங்கப்பூர் சிங்கத்துக்கு வந்தது. இப்போது கொள்ளையை கைவிட்டுவிட்டு உயிர் பிழைப்பதுதான் பெரிது என்று அவன் தெரிந்து கொண்டான். தான் உயிர் பிழைப்பதை விட வேறொரு பெரிய காரியம் இருக்கிறது. சாம்புவை உயிருடன் வைப்பதில்லை. சிங்கப்பூர் சிங்கம் யாரும் எதிர்பாராத விதமாக ஜன்னல் வழியே குதித்து ஓடினான். அவன் பின்னால் போலீஸ்காரர்கள் சுட்டார்கள். போலீஸ் சைக்கிள் ஒன்றிலேயே சிங்கம் தப்பித்து கொண்டு விட்டான். சாம்புவுக்கு தூக்கம் வரவில்லை. இன்ஸ்பெக்டர் கோபாலனுடன் எதிர்த்து கொண்டது அவனுக்கு மனதை பெரிதும் புண் செய்தது. இனி கோபாலன் சிநேகம் கிடையாது. அவரால் எவ்வளவு உபயோகம்? எனக்கு வந்த பெருமைகளுக்கு ஆதி காரணம் அவர்தானே என்றது ஒரு மனம். மற்றொரு மனம், சீச்சி, அவரோடு இப்போது போயிருந்தால் சிங்கப்பூர் சிங்கத்துக்கு இரையாக வேண்டியதுதான். நாம் செய்ததே சரி என்று கூறியது. சாம்பு வெளியே எட்டி பார்த்தான். அந்த சமயம் யாரோ ஒருவன் தெருமுனையில் உலாவி வருவது தெரிந்தது. சுமார் 10 நிமிஷங்களுக்கு பிறகு பார்த்தபோது அதே ஆள் வேறுபுறமாக உலாவிக் கொண்டிருந்தான். இவன் யார்? சாம்புவுக்கு சிம்ம சொப்பனமாயிருந்தது. பயத்தால் உடம்பு குலுங்கியது. ஜன்னல் கதவை தாழித்து கொண்டு படுக்கையில் படுத்தான்.
அவன் நெஞ்சும் மார்பும் திக் திக் என்று அடித்து கொண்டன. ஒரு மணி நேரம் பொறுத்து மறுபடி பார்த்தான். மறுபடி அதே ஆள். இப்போது சாம்புவின் வீட்டு வாசலில் அவன் நின்றான். சாம்புவை கொல்லத்தான் காத்திருக்கிறானோ? அவன் மனம் நடுங்கியது. இன்ஸ்பெக்டர் கோபாலனுடைய ஆள்தான் அவன் என்று சாம்புவுக்கு எப்படி தெரியும்? மிக மிக ஆபத்தான சமயங்களில் தலைக்கு மீறி அபாயம் நெருங்கும் போது நெஞ்சில் அசாதாரணமான தைரியம் ஏற்படுவது சகஜமல்லவா? சாம்புவுக்கு அதுதான் இப்போது ஏற்பட்டது. அந்த எதிரியை அடித்து போடுவது என்பதுதான் அது. ஆனால் எதனால் அடிப்பது? அறை முழுதும் கண்களை ஓட்டினான். முருகேசம் பிள்ளை கொடுத்திருந்த சாம்புவின் சிலை கீழே கிடந்தது. நல் கனமான சாமான். அதை தூக்கி ஓங்கி ஒரே அடியாக அடித்து அந்த ஆளை வீழ்த்தினால் என்ன? சாம்பு சிலையை தூக்கினான். தனது தலைமட்டத்துக்கு அதை உயர்த்தி கொண்டு அடிமேல் அடி வைத்துச் சென்று மெல்ல வாசற்கதவை திறந்தான். வெளியில் நட்சத்திரங்களின் சிறு வெளிச்சத்தில் அந்த ஆள் பின்கையை கட்டிக்கொண்டு சாம்புவை கவனிக்காமல் நின்றான். சரியான சமயம். சாம்பு சிலையை தலைக்கு மேல் தன் முழு பலத்தையும் உபயோகித்து தூக்கினான். அடுத்த கணம் சிலை அந்த ஆளின் தலையை சிதல் சிதலாக அடித்திருக்கும். ஒரு சைக்கிள் வேகமாக வந்தது. அதிலிருந்து சிங்கப்பூர் சிங்கம் இறங்கினான். அவன் இடது கையிலிருந்த டார்ச் விளக்கை சட்டென்று ஏற்றி சாம்புவின் முன் பிடித்தான். சிலை மீது வெளிச்சம் பளீரென்று பட்டது. சாம்புவின் முகத்தைப் போலவே அதிலும் அசடு வழிந்து கொண்டிருந்தது. சிங்கம் பல்லை கடித்தான். வலது கரத்திலிருந்த துப்பாக்கியை உயர்த்தி சிலையை நோக்கி சுட்டான். டுமீல் டுமீல் என்று இரு வெடிச்சத்தங்கள் கேட்டன. சாம்பு கையிலிருந்த சிலை கீழே விழுந்தது. சாம்பு அதிர்ச்சி தாங்காமல் கீழே சாய்ந்து நினைவிழந்தான். ஆனால் சிங்கத்தின் பின்னால் ஒரு மோட்டாரிலிருந்து 15 போலீசார் இறங்கினார்கள். அவன் கையில் விலங்கை மாட்டி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு சென்றார்கள். காவல் இருந்த போலீஸ் சேவகன் சொன்னான், நான் வேறுபுறம் திரும்பிக் கொண்டிருந்தேன். சிங்கம் என்னை கொன்று போட்டே இருப்பான். இந்த சாம்பு சார் குறுக்கே சிலையை நீட்டி உயிரை காப்பாற்றினார் என்றான். இன்ஸ்பெக்டர் கோபாலன் அன்று கமிஷனரிடம் பேசியபோது, சாம்பு முடியாதென்று சொன்னார். வேடிக்கைக்குத்தான் சொல்கிறார் என்று எனக்கு தெரியவில்லை. பேச்சு வாக்கில் திருடனை என் வீட்டு வாசலுக்கு வரவழைத்து விலங்கை மாட்டி அனுப்புகிறேன் என்றார். அது சாத்தியமென்று அப்போது நான் நம்பவில்லை. மனுஷர் சொன்னபடி நடத்தி காண்பித்தார் என்றால் என்று ஆச்சரியத்துடன் விவரித்தார்.
நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.